Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து, இவர் திடீர்னு வராரு, எங்கிருந்து வராருன்னு தெரியல. இவர் உன்னதமான தேவனுடைய ஆசாரியர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுக்கு பிரதிநிதியாக இவர் வந்து அவனிடத்தில் என்னத்தை கொண்டாடுறார்? அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொண்டு வருகிறார். இது இந்த உடன்படிக்கையின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள உடன்படிக்கை ஏற்படுகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்குது. ஏன்னா அப்பமும் ரசமும் வந்து அவர்கள் சாப்பாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகித்தது. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவர் அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்றார். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன்? அதற்கு அவர், 3 வயது கிடாரியையும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டுப்புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்றாக எதிராக வைத்தான். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வருது. ஒரு மாதிரி அவன் தூக்கம் வந்துருச்சு. திகிலும் காரலுமான மூடிக்கொண்டது. சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்கள் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. இது என்னது? இது புகைகிற சூளை, அக்கினி ஜுவாலை என்கிறது கடவுள் வெட்டப்பட்ட மிருகங்கள் அதுக்கு இடையே கடந்து சென்றார் என்பதை தான் அப்படி வர்ணிக்கிறாங்க. கர்த்தர் அந்த ரத்தத்துக்கு நடுவே, இந்த பலிகளுக்கு நடுவே நடந்து போறார். ஏன் நடந்து போறார் கர்த்தர்? ஏன் நடந்து போறாருன்னா அதுதான் உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை பண்றாரு? எப்படி உடன்படிக்கை பண்றாரு? கர்த்தர் சொல்றாரு, நான் இங்க இதுக்கு நடுவு நடந்து போறேன், நான் மட்டும் உனக்கு சொன்னதை நிறைவேற்றல. என்ன சொன்னாரு? வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன கூடுமோ, உன்னுடைய சந்ததி இவ்வளவா இருக்கும், உன்னுடைய சந்ததி போய் அங்க பல தலைமுறைகளாக இன்னொரு தேசத்தில் இருப்பார்கள், அப்புறம் நான் அவர்களை திரும்ப கொண்டு வருவேன், நீ முதிர் வயதில் சாவ, இதெல்லாம் என்னுடைய வாக்கு தத்தம், இதெல்லாம் என்னுடைய வார்த்தை, இதையெல்லாம் நான் நிறைவேற்றலைன்னா இந்த மிருகத்துக்கு நடந்ததும் இதுக்கு மேலேயும் எனக்கு நடக்கட்டும், நிச்சயமா இதை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 17ஆம் அதிகாரத்துக்கு போவோம். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, இப்போ இன்னொரு இந்த உடன்படிக்கை வளருது பாருங்க. அங்கே உடன்படிக்கை பண்ணாரு. முதல்ல அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டாந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து வானத்து நட்சத்திரம் போல சந்ததி ஆக்குறேன்னாரு. எனக்கு எப்படி தெரியும்னா அதுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி எல்லாம் பண்ணாரு. இப்போ பாருங்க, ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்றார். 99 வயசுல வந்து சொல்றாரு, அதை நான் மறந்துடல, வருஷம் கடந்துருச்சு, இருந்தாலும் மிகவும் திரளாய் உன்னை பெருக பண்ணுவேன்றார். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோடு பேசி, நான் உன்னோட பண்ணுகிற உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். திரும்ப திரும்ப சொல்றாரு பாருங்க. ஏன்னா வயசாயிடுச்சு இவனுக்கு, ஐயோ கர்த்தர் மறந்துட்டாரோன்னு ஒரு யோசனை இருக்குது. ஆனால் கர்த்தர் சொல்றார், இல்லை நான் மறக்கல, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். இப்போ இன்னொரு உடன்படிக்கை அடையாளம். முதல்ல திராட்சரசமும் அப்பமும் வந்தது. ரெண்டாவது உடன்படிக்கையை ஏற்படுத்தி அவர் வந்து வாக்குத்தத்தங்கள்லாம் கொடுத்து பலியிட்ட மிருகங்களுக்கு நடுவே தேவனே கடந்து போகிறார், உடன்படிக்கை பண்றாரு. இப்போ வந்து 17ஆம் அதிகாரத்தில் உடன்படிக்கை இன்னொரு அடையாளம். அது என்னன்னா, தேவன் தன்னுடைய பெயரை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். நீங்க கேட்கலாம், எங்கெங்க அவருடைய பெயர் எங்கெங்க இருக்குது ஆபிரகாமுக்குன்னு? ஆபிராம் என்று தான் ஆபிரகாம் அழைக்கப்பட்டிருந்தான் முதல்ல. ஆபிராம் என்று தான் அவன் பேர். எப்ரம் அப்படின்றது ABRAM இங்கிலீஷ்ல சொல்ல போனா. அதை என்னவா மாத்தினாரு? ஏப்ரஹாம் அப்படின்னு மாத்தினார். ஒரு எய்ச் நடுவில் சேர்த்தார். அந்த எய்ச் எங்க இருந்து வந்தது? கர்த்தர்னு மொழிபெயர்க்கிறாங்க இல்லையா இங்க, அந்த வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா எபிரேய மொழியில யாவே என்கிற வார்த்தையிலிருந்து வருது. யாவே, யாவே என்கிற வார்த்தை ஒரு விசேஷமான வார்த்தை. அதுதான் கர்த்தர், லார்ட் என்றெல்லாம் மொழிபெயர்க்கிறாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல கர்த்தர்னு சொல்றாங்க. இந்த யாவே என்கிறத நம்ம இங்கிலீஷ்ல எழுத போனா, இப்போ இங்கிலீஷ் புக்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா YAWEH அப்படின்னு எழுதுறாங்க யாவேன்றதை. ஆனால் எபிரேய பாஷையில் அதை எழுத போனால் அவங்களுக்கு வந்து வவல்ஸ் கிடையாது. வவல்ஸ்னா உயிர் எழுத்துக்கள் இல்லையா தமிழில். ஆங்கிலத்தில் வவல்ஸ்ன்றோம். AEIOU இந்த 5 லெட்டர்ஸ், அதுதான் வவல்ஸ்ன்றோம். இந்த AEIOU விட்டுட்டிங்கன்னா இங்கிலீஷில் ஒன்றுமே லெட்டரே ஃபார்ம் பண்ண முடியாது. நீங்கள் வவல்ஸ் இல்லாமல் எப்படி எழுதுறது? வவல்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் எழுத்து, அதனால தான் உயிர் எழுத்துக்கள்ன்றாங்க. அதுதான் உயிர் கொடுக்குது அந்த லெட்டருக்கு. எபிரேய மொழியில் என்னன்னா வவல்ஸே கிடையாது, வவல்ஸே கிடையாது. அப்போ இந்த யாவேன்றதை எப்படி அவங்க ஸ்பெல் பண்ணுவாங்கன்னா, இப்போ எழுதணும்னா நீங்கள் இங்கிலீஷில் எழுதி காமிக்கணும்னா YHWH அவ்வளோதான். அப்படி ஒரு வார்த்தை இங்கிலீஷில் எழுதிங்கன்னா எப்படி அதை சொல்கிறதுனே யாருக்கும் விளங்கவே விளங்காது. YHWH. அது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தை ரொம்ப பரிசுத்தமான ஒரு வார்த்தையாக கருதப்பட்டது. அதுக்கு பெரிய மரியாதை அந்த வார்த்தைக்கு. எப்படின்னு சொன்னால், வேதபாரகர் அதை எழுதும்போது யாவேன்ற வார்த்தையை எழுதுறதுக்கு வந்ததுன்னா, கர்த்தர்னு எழுதணும்னா சும்மா அவன் பாட்டுக்கு எழுதிட்டே போக மாட்டான், எல்லாம் எழுதிட்டே வருவான் கதையெல்லாம். கர்த்தர்ன்ற வார்த்தை, யாவேன்ற வார்த்தையை எழுதணும்னா அந்த பேனாவை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த ஒய்க்கு ஒரு புது பேனா எடுப்பான், இது வரைக்கும் யாரும் பயன்படுத்தாத ஒரு பேனா, அதை எடுத்து அந்த ஒய் எழுதுவான். அப்புறம் டபிள்யூக்கு இன்னொரு பேனா, புது பேனா எடுத்து டபிள்யூ எழுது. 4 லெட்டருக்கும் 4 புது பேனாவை எடுத்து எழுதுவாங்க. ஏன்னா கர்த்தருடைய நாமம் பரிசுத்தமானது, அதை யாரும் உச்சரிப்பதும் இல்லை, அதை எழுதுறதுல கூட அவ்வளோ ஜாக்கிரதை, அவ்வளவு அதை மரியாதை கொடுத்து எழுதுறாங்க. ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு புது பேனா, யாரும் பயன்படுத்தாத ஒரு பேனாவை எடுத்து எழுதுவாங்களாம். அவ்வளோ பெரிய ஒரு மரியாதை. ஆகவே இது யாரும் உச்சரிக்காதனால இந்நாள் வரைக்கும் அது எப்படி சொல்றதுன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம சொல்றோம் யாவேன்னு, யாரு கண்டா யாராவது சொல்லியிருந்தாலும் தெரியறதுக்கு நமக்கு, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அப்படிதான் சொல்றோம்னு. பட்டு அதை யாரும் சொல்றது கிடையாது. ஆகவே எப்படி சொல்றதுன்னு சரியா யாருக்கும் தெரியாது அது. அப்ப கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, அவன்கிட்ட சொல்றாரு தரிசனமாகி, என் பேரை நான் உனக்கு தரப்போறேன், ஆபிராம் இல்லை, நீ வந்து ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாய்ன்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தில் இருக்கிற அந்த எச் எடுத்து ஒரு லெட்டர் எடுத்து ஏப்ரம் என்ற வார்த்தையில எச்சை கொண்டு நடுவில் சேர்க்கிறார். அவரை கொண்டு வந்து நடுவில் வச்சுக்கிறாருங்க. இப்போ ஆபிரகாம் ஒரு தனிப்பட்ட மனுஷன் இல்லை, இவனுடைய பெயர் எதற்கு அடையாளமா இருக்குது? நாம நினைக்கிறோம் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக இருக்கிறான்ங்கிறதுக்கு அடையாளம்னு. அது மட்டுமல்ல, அது உண்மைதான். ஆனால் அது மட்டுமல்ல, வெறும் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்றது மட்டுமல்ல, இவன் உடன்படிக்கையின் மனுஷன். இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் தனியா இல்லை. இவன் பேரை கவனிங்க, இவன் பேர்ல கடவுள் இருக்கிறார், இவன் கூட கடவுள் இருக்கிறார், கடவுளுடைய வாக்குத்தத்தங்கள் இவனுடையது. ஒரு கணவனுடைய பெயர் எப்படி மனைவிக்கு கொடுக்கப்படுகிறதோ, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து மிஸ்ஸஸ் சோன் சோ என்று அழைக்கப்படுகிறார் இல்ல. இப்போ வந்து பழைய ஆள் இல்லை, இப்போ வந்து இன்னாருடைய மனைவி. அந்த ஆள் பெரிய அந்தஸ்துக்கும் மரியாதைக்கும் கனத்துக்கும் உரிய ஆளா இருந்தா கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் இல்லையா? ஏன்னா அன்னாருடைய மனைவி. அப்படிதான் ஆபிரகாமுக்கு தேவன் தம்முடைய பேரை கொடுத்த போது என்ன சொன்ன, அவனுக்கு ஒரு அந்தஸ்தையே கொடுக்கிறாரு. அவனுக்கு ஒரு அந்தஸ்தையே கொடுத்து, நீ ஒரு தனி மனிதன் இல்லை, நீ உடன்படிக்கையின் மனுஷன், நீ என்னுடைய மனுஷன், நான் உன் கூட இருக்கிறேன், என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன் பேரில் இருக்கிறது, என்னுடைய வாக்குத்தத்தங்கள் நான் உனக்கு சொந்தம், எனக்குரியதெல்லாம் உனக்கு சொந்தம், உனக்கு பலனுக்கு குறைவில்லை, அறிவுக்கு குறைவில்லை, ஞானத்துக்கு குறைவில்லை, சக்திக்கு குறைவில்லை, எதுக்கும் குறைவில்லை, நான் உன்னுடைய உடன்படிக்கையின் பங்குதாரர் என்பதை காண்பிக்கும்படியாக அவருடைய பெயர் அவனுக்கு கொடுக்கிறார். இருக்கீங்களா? அதனாலதான் வேதம் நம்மை குறித்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறது, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று. அது தெரியுமா உங்களுக்கு? நீங்க கூட அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், அவருடைய பேரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாராம். அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாக நாம் இருக்கிறோம். பாருங்க, இங்கேயும் பாருங்க, ஆபிரகாம் வந்து இதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்கல. ஏன்னா அவனுக்கு விளங்குது, இதெல்லாம் உடன்படிக்கையில இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியங்கள், பேர் கொடுக்கறது கூட உடன்படிக்கையில நடக்கிற காரியங்கள் என்பது அவனுக்கு நன்றாக விளங்குனபடினால ஆபிரகாம் வந்து கர்த்தரிடத்துல வந்து, ஆண்டவரே இது என்னது பேரெல்லாம் மாத்துறீர்னு கேட்கல. இல்லைன்னா நம்மளா இருந்தா என்ன கேட்டிருப்போம்? ஆண்டவரே வயசு 99 ஆகுது, இப்போ வந்தா பேரை மாத்துறது, பிறந்து 2 மாசத்துல பேரை கொடுப்பாங்க. இப்போ 99 வயசுல வந்து நீ ஆபிரகாம் இல்ல ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாய்னா 99 வயசுல பேரை மாத்துறதுன்னு கேட்டிருப்போம் நம்மளா இருந்தா. ஹலோ, இருக்கீங்களா? சொன்ன உடனே தான் உங்களுக்கு ஞாபகம் வருது, அட ஆமா அப்படின்னு. ஆனால் ஆபிரகாம் ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா அவனுக்கு தெரியுது இது ஒன்றும் புதிர் இல்லை, இது ஒன்றும் புதுசு இல்லை, இது வந்து ரத்த உடன்படிக்கை. ரத்த உடன்படிக்கையில ஆயுதங்களை கொடுக்குறாங்க, பேரை கொடுக்குறாங்க, இப்படி எல்லாம் நடக்கிறது வந்து சகஜம் என்று அவனுக்கு விளங்குகிறது. அதனால அவன் அந்த பேரை ஏற்றுக்கொள்கிறான். அந்த பேர் வந்து நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் அர்த்தத்தில் கொடுக்கப்படுகிறது. அதுவும் அவனுக்கு அப்ஜெக்ஷனபிளா இருக்கலாம். என்ன ஒரு பிள்ளை கூட இல்லை, பேர் என்னன்னு கேட்டால் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு சொன்னா எப்படி இருக்கு, கிண்டல் அடிக்கிற மாதிரி இல்லையா? ஆனா அவன் ஏற்றுக்கொள்கிறான். கடவுள் கொடுக்குறாரு, என்னுடைய உடன்படிக்கையின் பார்ட்னர் கொடுக்குறாரு, நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறான். அவனுக்கு தெரியுது அந்த உடன்படிக்கையினுடைய வலிமை அவனுக்கு புரிகிறது. கர்த்தர் இவ்வளவு பண்றாருன்னா எனக்கு ஏதோ பண்ண போறாரு, கர்த்தர் இவ்வளவு பண்றாருன்னா என்னுடைய டெஸ்டினியை மாத்த போறார் கர்த்தர், எனக்கு நடக்க முடியாம இருந்தது இனிமே நடக்க போகிறது, அதனால தான் இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்று அந்த உடன்படிக்கையினுடைய வலிமை அவனுக்கு நன்றாய் புரிகிறது. சரி, இப்ப பாருங்க, இந்த உடன்படிக்கையில இப்போ பேர் மாத்தியாச்சு. இப்போ இன்னொரு அடையாளம், 10ஆம் வசனம் கவனிங்க. எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும். உடன்படிக்கைக்கு ஒரு அடையாளத்தை இப்ப தர்றாரு. என்ன அடையாளம்? சர்க்கம்சிஷன், விருத்த சேதனம். விருத்த சேதனம் என்கிறது என்ன? பிறப்புறுப்பின் அந்த நுனித்தோலை வெட்டி எறிவது. இதுதான் விருத்த சேதனம்னு சொல்லுகிறோம். இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுதான் கவனிச்சிருக்க மாட்டோம் இவ்வளவு நாள், ஆனா கவனிக்கணும் இப்போ. என்ன இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, எந்த இடத்துல பண்ண சொல்றாரு விருத்த சேதனம்? கை கால் இருக்குது, மூக்கு இருக்குது, மொழி இருக்குது, எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணலாமே. போய் போய் அங்க போய் பண்ண சொல்றாரு, இந்த இடத்துல பண்ணணுமா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்னா, அதுதான் சோர்ஸ் ஆஃப் பெட்டர்னிட்டி. இங்கிலீஷ்ல நல்லா சொல்ல முடியும். சோர்ஸ் ஆஃப் பெட்டர்னிட்டினா பிள்ளை பிறப்புக்கான சாத்தியக்கூறுகள் அங்கதான் இருக்குது. பிள்ளை பிறக்குதுன்னு சொன்னா அதனுடைய சோர்ஸா இருக்குது அது. அந்த இடத்துல போய் விருத்த சேதனம் பண்ண சொல்றாரு. ஏன்னு சொன்னா, ஆபிரகாமே நீ மட்டும் எனக்கு சொந்தம் அல்ல, உன் மூலமாய் பிறக்கும் உன்னுடைய சந்ததியும் எனக்கு சொந்தம். நீ மட்டும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன் அல்ல, இனி உன்னுடைய கற்பத்திலிருந்து வருகிற உன்னுடைய கற்பப்பரப்பாக இருக்கிற உன்னுடைய சந்ததி எல்லாம் எனக்கு சொந்தம் என்று சொல்வதற்காக தான் அந்த உறுப்புல கொண்டு போய் விருத்த சேதனத்தை பண்ணது. இதெல்லாம் அர்த்தம் இருக்குது பாருங்க. பைபிள்ல வந்து ஏதோ வல்கரா பேசுறதுக்காக அப்படிலாம் சொல்லல, ஏதோ ஒரு அனாவசியமான காரியங்களை வேதம் பேசுவது கிடையாது. சிலருக்கு விளங்க மாட்டேங்குது பாருங்க. பைபிள் என்ன சொல்லுதுன்றதை கவனிக்க வேண்டும், அர்த்தத்தோட அதை கவனிக்க வேண்டும். என்ன அர்த்தம்னா, நீ மட்டும் இல்லை, உன் மூலமாய் பிறக்கிற எல்லாம் என்னுடைய சொந்தம். நான் பண்ணுகிற உடன்படிக்கை, என்னுடைய ஆசீர்வாதங்கள், என்னுடைய வாக்குத்தத்தங்கள், என்னுடைய நன்மைகள் எல்லாம் உனக்கு மாத்திரம் இல்ல, உன்னுடைய சந்ததிக்கும் இது சொந்தம். அதுக்கு அடையாளம் இந்த விருத்த சேதனம். இருக்கீங்களா? சரி, இன்னொரு அடையாளத்தை கொடுத்துட்டாரு. இப்போ 22ஆம் அதிகாரத்துக்கு திறப்போம். இப்போ 22ஆம் அதிகாரம் வர்றதுக்குள்ள ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்துட்டு இவருடைய எவ்வளோ செல்லமாக வளர்த்துருப்பாங்க பாருங்க. ஒரே ஒரு பிள்ளை, தவங்கடுத்து பெத்த பிள்ளைன்னு தங்களுடைய கற்ப பிறப்பு. இதுக்கு முன்னால் இஸ்மேல்னு ஒருத்தன் பிறந்தான். அது வந்து இவங்க உண்டாக்குன பிறப்பு. இது அவிசுவாசத்தில் பிறந்தது. அது இது வந்து விசுவாசத்தில் பிறந்தது. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. 100 வயசு தாத்தாவுக்கு குழந்தை பிறந்த உடனே என்ன சந்தோஷமா இருந்திருக்கும். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். புள்ள வளருது வருது. அந்த நேரத்தில் ஒரு இடி விழுந்தா மாதிரி கர்த்தர் ஒரு காரியத்தை பேசுறாரு இங்க. நமக்கு அதை கேட்ட உடனே பகீர்னுது. ஆனால் ஆபிரகாமுக்கு அப்படி பண்ண மாதிரி தெரியலையே, அதுதான் அங்கே ஆச்சரியம். அதையும் நிறைய பேருக்கு விளங்கிக்க முடியல. அது எப்படிங்க ஆபிரகாம்கிட்ட வந்து மகனை கொண்டு போய் தகன பலியிட சொல்றாரு, இவன் காலங்காத்தால எழுந்துச்சு கிளம்புறானே. அறிவு வேணாமா அவனுக்கு? அன்னைக்கு இல்லையா படுத்து தூங்கணும், நல்லா தூங்கிட்டு மொல்லமா எந்திரிக்க வேண்டிய நாள் இல்லவா அது? கர்த்தர் வந்து பிள்ளைய பலியிட சொன்ன அன்னைக்கா காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சு கிளம்புவாங்க கடகடன்னு. எப்படி ஒரு மனுஷன் அப்படி பண்றான்? என்ன விசுவாசம் இது? எந்த மனுஷனுக்குமே இல்லாது. ஏன் அப்படி விசுவாசம்ன்றது காரணம் இருக்குது பாருங்க. அவனுடைய பிஹேவியருக்கு காரணம் இருக்குது. அவன் ஏன் அப்படி நடந்து கொள்றான்றது. ஒரு மனுஷன் சாதாரண அப்படி நடந்து கொள்ள மாட்டான். உங்கள்கிட்ட சொன்னா நான் ஏஞ்சிருவீங்களா நீங்க? அன்னைக்கு தான் நல்லா தூக்கம் வருதுன்னு, தலை வலிக்குது ஆண்டவரே, இன்னைக்கு வேணாம் ஆண்டவரே, ஒரு வாரம் லீவு கேட்குற ஆண்டவரே, அடுத்த வாரம் வேணா கொண்டு போற ஆண்டவரேன்னுவீங்க இல்லையா? அவன் பாருங்க காலங்காத்தால எந்திரிச்சு கிளம்புறான் பாருங்க. இந்த கதையை பாருங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். சரி, இதை இங்கே கொஞ்சம் நிறுத்துவோம், ஏன்னா இங்கே இது ஒரு பெரிய சோதனையா இருக்குது ஜனங்களுக்கு. நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். பிள்ளைலாம் பிறந்த பிறகு தேவன் ஆபிரகாமை சோதித்தாராம். இதை வச்சு என்னென்ன கதை கட்டிட்டாங்கன்றீங்க. இந்த சோதித்தார்ன்ற ஒரு வார்த்தையை வச்சு ஒருத்தர் சொல்ற, கர்த்தர் என்னையும் சோதித்தார், அடியனையும் சோதித்தார். என்னையா சோதித்தார்னு? கர்த்தர் ஆபிரகாமுடைய பிள்ளையை எடுத்துக்கொண்டார், அது போலவே என்னுடைய பிள்ளையும் எடுத்துக்கொண்டார். இப்படிதான் கர்த்தர் சோதனை அனுப்புறார். யாருடைய பிள்ளையை எடுப்பாரோ அடுத்தது, நீ அதிகமா நேசிக்கிற பிள்ளையை தான் எடுத்துக்கொள்வார். இந்த கல்லறைகள் எல்லாம் போனீங்கன்னா ஒரு பிரசங்கம் ஸ்டாண்டர்டாக நடக்கிற பிரசங்கம் என்னன்னா, ஒரு தோட்டக்காரர் இருந்தாராம், அந்த தோட்டத்துக்கு வந்தாராம். ரோஜாக்கள் நிறைய இருந்ததான். அதுல ஒரு ரோஜா ரொம்ப அழகா இருந்தான், இதுதான் எனக்கு ஒன்று எடுத்துன்னு போயிட்டாராம் அவரு. நானும் அந்த தோட்டக்காரர் முதல்ல விரட்டி அடிப்பேன் நான் என் தோட்டத்தில் வந்து, இல்லைங்களா?
எப்படி இருக்கு பாருங்க. அவங்க என்ன சொல்லிடுறாங்க இந்த கதையிலன்னா, கடவுள் அப்படிப்பட்டவர் வர்றாரு, உன் வீட்டை பார்க்கறாரு, எது பெஸ்ட், நீ எதை விரும்புறியோ ரொம்ப அதை வந்து சரி நீ இதை ரொம்ப விரும்புறியா, உன்னை அழகாட்டுறேன் பாரு உன்னை அப்படின்னு சொல்லி இதை எடுத்துட்டு போயிடுறாரு. இதனாலதான் பாருங்க யாரும் கோயில் பக்கமே தலை காட்டுறது இல்லை. இதுதான் ஆண்டவரே வானான்ட்டு எல்லாம் போயிடுறது. ஏன்னா பயம் காட்டுறது அவங்க அப்படி. ஒருத்தர் சொல்றாரு, ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் பிள்ளையை கேட்டது போல கர்த்தர் ரெண்டுத்துல பிசினஸை கேட்டார், எடுத்துக்கொண்டார். கர்த்தர் என்கிட்ட வீட்டை கேட்டார்ன்றார். அடுத்த ஆளு வீட்டை எடுத்து, நல்ல வீடு கட்டினையா, கடைசியில் கர்த்தர் எடுத்துக்கொண்டார். ஆபிரகாமுடைய பிள்ளை எடுத்தது போல கர்த்தர் என்னையும் சோதித்து இப்படி எடுத்துக்கொண்டார் அடியனையும். இன்னொருத்தர் சொல்றாரு, கார் நல்ல கார் வாங்கினையா, கர்த்தர் என்னை சோதித்து என் காரை எடுத்துக்கொண்டார். என்னையா அது? கர்த்தர் வந்து பெரிய கொள்ளைக்காரர் மாதிரி அதை எடுத்துட்டார், இந்த வீட்டில் போய் இதை எடுத்துக்கிட்டார், அந்த வீட்டில் போய் அதை எடுத்துக்கிட்டாரு. எல்லார் வீட்லையும் போய் எதையாவது பிடிங்கிட்டு வர்றதுதானே அவருக்கு வேலை. என்ன பாருங்க, கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் பேசுறாங்க. கர்த்தரை பற்றி அவதூறு பேசக்கூடாது பாருங்க. உண்மையாகவே எனக்கு விளையாட்டுக்கு சொல்றேன்னு சொன்ன கோபம் தான் வருது எனக்கு. அவதூறு பேசக்கூடாது கர்த்தரை பற்றி. கர்த்தரை பற்றி அவதூறு பேசணும் நான் சும்மா விட மாட்டேன். கர்த்தரை பற்றி அவதூறு பேசக்கூடாது. தெரியலன்னா வாயை மூடிட்டு இருக்கணும். பைபிளை படிச்சு கர்த்தர் அவனை சோதித்தார்னு ஒன்றும் புரியலன்னா பேசாம வாயை மூட்டு போக வேண்டியதானே. இன்னைக்கு புரியலன்னா அப்புறம் 10 வருஷம் பொறுத்தாது புரியும். தெரியலன்னா இவங்க தெரிஞ்ச விளக்கத்தெல்லாம் கொடுக்கறது, இல்லாத இதெல்லாம் சொல்றது பாருங்க. தெரியலன்னா யாரையாவது கேட்கணும், விசாரிக்கணும், என்னன்னு புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்ள முயற்சி எடுத்தாலே புரிந்து கொள்ளலாம் பாருங்க. எல்லாம் வேதத்திலே இருக்குது பாருங்க. சோதித்தார்னு இருக்குதுங்க. யாக்கோபுக்கு திருப்புங்க ஒரு நிமிஷம். யாக்கோபுக்கு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. இது எப்படி இருக்குது? தேவன் பொல்லாங்கனால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. கர்த்தர் அவனை சோதித்தார் இருக்குது, இங்கே அவர் ஒருவனையும் சோதிக்கிறவர் அல்ல இருக்குது. பைபிள்ல இப்படி எதிரும் புதிருமா நிறைய இருக்குது பாருங்க. வேதத்தில் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக படிக்கணும். அதுதான் பைபிள் ஸ்டடின்றது. இதையா உன்னை வாசிச்சுட்டு இங்கே இப்படி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறது பைபிள் ஸ்டடி அல்ல. இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அங்கே சோதித்தார் இருக்குது, இங்கே சோதிக்கப்படுகிறவரும் அல்ல சோதிக்கிறவரும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப கர்த்தர் என்னதான் பண்ணாரு? இந்த சோதித்தார்ன்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை கவனிக்கணும். நம்ம என்ன விதத்துல சோதித்தார்? சோதித்தார்ன்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். ஒரு அர்த்தம் வந்து டு டெஸ்ட். டெஸ்ட்னா பரீட்சை பார்க்கறது. பரீட்சைனா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, நான் சொல்லித்தரேன். இப்போ உடன்படிக்கை பற்றி போதிக்கிறோம் இல்லையா? அடுத்த வாரம் ஒரு டெஸ்ட் வச்சேன்னு வைங்க. பயப்படாதீங்க, வைக்க மாட்டேன். திடீர்னு எல்லாம் ஆப்சென்ட் ஆகிட போறீங்க. அடுத்து ஏன்னா டெஸ்ட் கிஸ்டுன்றாரு. எவ்வளோ கற்றுக்கிட்டீங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக. எவ்வளோ கற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா? நான் என்ன அளவில் போதிச்சேன்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் எவ்வளோ கற்றுக்கிட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு என்ன பண்ணுறேன், தெரியாததை புரிந்து கொள்ளும்படியாக, எனக்கு அறியாததை நான் புரிந்து கொள்ளும்படியாக, என்ன படிச்சீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் தெரிந்து கொள்ளும்படியாக ஒரு டெஸ்ட்டு வைக்கிறேன். அந்த டெஸ்ட் மூலமாக தான் நான் அறிந்து கொள்ள போகிறேன் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு, இல்லைங்களா? அதான் டெஸ்ட், பரீட்சைன்னு சொல்கிறோம் அதுக்கு. ஆனால் அந்த டெஸ்ட்ன்ற வார்த்தையை வெறும் பரீட்சைன்னு மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணுறது இல்லை, வேற விதமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கானடேஷன், வித்தியாசமான அர்த்தத்தோடு டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அது என்னன்னா ப்ரூவ் அப்படின்னு இன்னொரு வார்த்தை இருக்குது, ட்ரைன்னு ஒரு வார்த்தை இருக்குது இங்கிலீஷில். ப்ரூவ்ன்ற வார்த்தை எடுத்துங்க. ப்ரூவிங் வந்து டெஸ்ட்டை விட கொஞ்சம் வித்தியாசம். டெஸ்ட் ஒரு வார்த்தை, ப்ரூவ்ன்றது இன்னொரு. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துங்க. டெஸ்ட்டுங்கிறது வந்து இப்போ சொன்னேன் இல்லையா, பரீட்சை வச்சு பார்க்குறோம். எதுக்கு? நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக டெஸ்ட் வைக்கிறோம். ப்ரூவ்னா என்ன? இப்போ போய் ஆர்மியில் சேர்றீங்கன்னு வைங்க, சேர்ந்த உடனே ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, துப்பாக்கி சண்டை அது இது எல்லா ட்ரைனிங் கொடுத்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் என்னமோ ட்ரைனிங் கொடுத்து யுத்தத்துக்கு உங்களை ரெடி பண்ணுறாங்க. நீங்கள் ரெடியான பிறகு, சர்டிஃபிகேட்லாம் வாங்கின பிறகு, சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ட்ரைனிங்கை முடித்த பிறகு யுத்த களத்துக்கு உங்களை அனுப்புகிறாங்க. எதுக்கு அனுப்புகிறாங்க? அங்கே போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கா? ஐயோ, இங்கே டெஸ்ட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. நம்ம கற்றுக் கொடுத்தோமே சரியாக வருதா பார்க்கலாம்னு அனுப்பல, டெஸ்ட் பண்ணுறதுக்காக அனுப்பல. டெஸ்டெல்லாம் பண்ணி நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சாதான் அனுப்புவாங்க. கற்றுக்கலன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க இல்லையா? கற்றுக்காத ஆளை யுத்த களத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்போ கற்றுக்கிட்ட ஆளை தான் அங்கே அனுப்புவாங்க. அப்போ அனுப்பும் போதே அவனுக்கு தெரியும் இவனால் முடியுன்றது. இவனுக்கு துப்பாக்கியால் சண்டை போட முடியும், இவனுக்கு இந்தந்த டாஸ்கெல்லாம் புரியும், பீரங்கி யூஸ் பண்ணணும் தெரியும், அது தெரியும், இது தெரியும், எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. என்னெல்லாம் இவனால் முடியுன்றது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார்னா அவனால் என்ன முடியுன்றதுக்காக சோதிக்கல, அவருக்கு தெரியும் அவனால் என்ன முடியுன்றது, அவன் என்ன செய்வான்றதும் தெரியும், அவனால் என்ன முடியுன்றதும் கடவுளுக்கு தெரியும். அப்புறம் எப்படி சோதித்தார்? எப்படி சோதித்தார்னா அவனுடைய விசுவாசத்தை ப்ரூவ் பண்றதுக்காக சோதித்தார். இந்த ப்ரூவிங் வந்து வித்தியாசம் பாருங்க. அப்ப ஆர்மியில போய் ட்ரைனிங் எடுத்து போய் யுத்த களத்துக்கு போகும்போது அங்க போய் இவனால முடியுமான்றதை சோதிக்கிறதுக்கு இல்லை, அது அவருடைய எபிலிட்டியை, அவருடைய ஆற்றலை அங்க போய் என்ன பண்றாங்க, அவங்க ப்ரூவ் பண்றாங்க. ஆமா என்னால முடியுன்றத ப்ரூவ். இது கொஞ்சம் வித்தியாசம், ஸ்லைட்டா வித்தியாசம், ஆனால் பெரிய வித்தியாசம். முடியுமா என்னன்னு சோதிக்கிறது வேற, முடியுன்றதை ப்ரூவ் பண்றது வேற. யுத்த காலத்துக்கு போறவன் முடியுன்றத ப்ரூவ் பண்ணுகிறான். This was another step in proving the covenant. இந்த உடன்படிக்கையை ப்ரூவ் பண்றாங்க.